அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழன் மாருதி சங்கர் பேசுகிறேன். எமது முந்தைய பதிவான மாலை மாற்று, அதாவது பாலிண்ட்ரோம் காணொளியை கண்டு களித்திருப்பீர்கள். தேவாரம் மூன்றாம் திருமுறை திருமாலைமாற்றுப் பதிகம், பதிகை எண் நூற்றி பதினேழு, பாடல் ஒன்று. யாமாமா நீ யாமா மாயாளி காமா கானாகா கானாகாமா காளியா மா மாயா நீ மா மாயா. பொழிப்புரை ஸ்ரீலஸ்ரீ சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். பாடலின் பொருள்: ஆன்மாக்களாகிய நாங்கள் கடவுள் என்றால் அது பொருந்துமா? நீயே ஒப்பில்லாத கடவுள் என்றால் அது முற்றிலும் தகும். பேரியாழ் எனும் வீணையை வாசிப்பவனே, யாவரும் விரும்பத்தக்க கட்டழகனே, பகைப்பொருளும் சிவனைச் சாரின் பகை தீர்ந்து நட்பாகும் என்ற உண்மையினை யாவரும் காணுமாறு பாம்புகளை உடையவனே, கை கால் முதலிய அவயங்கள் காணா வண்ணம் காமனை அருவமாகச் செய்தவனே, சீகாழி எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்தருளுபவனே, லக்குமியின் கணவனான திருமாலாகவும் வருபவனே, மாயை முதலிய மலங்களிலிருந்து எம்மை விடுவிப்பாயாக. திருச்சிற்றம்பலம்.